நாம் பார்க்க போகிற வீடியோ தென்னாப்பிரிக்காவை எதிர்த்து நம்ம டீம் கோப்பையை கைப்பற்றிட்டாங்க. அதை பற்றி தான் வீடியோ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவில் போகிறதுக்கு முன்னால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லாஸ்ட் மேட்ச்சு நம்ம டீமு செம்மையாக ஜெயிச்சிட்டாங்க. அருமையான ஆட்டம். நம்ம டீமில் எல்லா பேரும் கலக்கி போட்டாங்க. அந்த டீமில் வந்து குயின்டன் டிகாக் தவிர மற்ற யாருமே வந்து சிறப்பாக விளையாடலன்னு தான் சொல்லணும். ஓரளவு விளாண்டாலும் குயின்டன் டிகாக் அளவுக்கு விளாட்ல. நம்ம டீமில் வந்து சும்மா சொல்லக்கூடாது, ஹர்திக் பாண்டியா இருக்கட்டும், திலக் வர்மாவாக இருக்கட்டும், சும்மா மிரட்டி விட்டாங்க. சஞ்சு சாம்சனும் பரவாயில்ல, நல்லா விளாண்டாப்புல. அவங்க ஓப்பனிங் வந்து கிட்டத்தட்ட ஒரு 60 ப்ளஸ் ஸ்கோர்கிட்ட எடுத்து கொடுத்தாங்க. அதை கடத்தி நல்லா விளையாண்டு நம்ம ஹர்திக் பாண்டியன் சூப்பராக விளாண்டு ஜெயிக்க வச்சிட்டாப்புல. ஹர்திக் பாண்டியன் மட்டும் இல்லை, நம்ம திலக் வர்மா தான் தெறிக்க விட்டாப்புல. ஹர்திக் பாண்டியாவுடைய அதிரடி, திலக் வர்மாவுடைய பேட்டிங்னு செம்மையாக இருந்துச்சு. அது வந்து மிகவும் மகிழ்ச்சி. இந்த சீரீஸை 3-1 என்ற கணக்கில் வின் பண்ணி கோப்பையை கைப்பற்றியாச்சு. பேட்டிங்கில் மட்டும் இல்லாமல் பவுலிங்லேயும் நம்ம வருண் சக்கரவர்த்தி வந்து 4 விக்கெட் எடுத்து தென்னாப்பிரிக்காவோட வெற்றி கனவை தகர்த்துட்டார். வாஷிங்டன் சுந்தர் விக்கெட் எடுக்காவிட்டாலும் குறைந்த பட்ச ரன்களை கொடுத்து நல்லா பந்து வீசினாங்க. பூம்ராவாக இருக்கட்டும், அர்ஷ்தீப் சிங்காக இருக்கட்டும், ஹர்திக் பாண்டியாவாக இருக்கட்டும், அனைவருமே சிறப்பாக செயல்பட்டாங்க. கோப்பையை கைப்பற்றினாங்க. இதுலேருந்து 3-1 என்ற புள்ளி கணக்கில் நமது டீமு கோப்பையை கையில் ஏந்தினாங்க. டெஸ்ட் கோப்பையை கைவிட்ட இதை இந்த T20 கப்பை கையில் ஏந்தினது வந்து மிக்க மகிழ்ச்சியாக இருக்குது. நம்ம ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் பெருமையாக இருக்குது. உள்ளூர் சீரீஸில் டெஸ்ட்டு கப்பை இழந்தாலும் T20 கப்பை கையில் ஏந்தினது மிகவும் பெருமைக்குரியதாக இருக்குது. சிறப்பாகவும் செயல்பட்டாங்க நம்ம இந்திய டீமும். தென்னாப்பிரிக்கா டீமும் சூப்பராக செயல்பட்டு அவங்களுடைய வெற்றியை பதிவு பண்ணாங்க. இருந்தாலும் நம்ம டீமுடைய சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ், சிறந்த ஆட்டம், பவுலிங், பேட்டிங். பவுலிங்கில் கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் பரவாயில்லாமல் ஆட்டத்தை வெளிப்படுத்தி இது பண்ணாங்க. நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கத்துடன் Sara thamil சேனலுக்காக உங்கள் கேஜி முனீஸ்வரன்.